அனைவருக்கும் வணக்கம். அஸ்வெசும தொடர்பான ஒரு முக்கியமான செய்தியை உங்களுக்கு இன்று வழங்கலாம் என்று இருக்கின்றேன். தற்போது அஸ்வெசும நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிறுத்தப்பட்டிருக்கின்ற அஸ்வெசும எந்த வகையுள் அடங்குகின்றார், அதே நேரத்தில் எந்த வகையில் இருப்பவர்களுக்கு தொடர்ந்தும் அஸ்வெசும வழங்கப்படுகின்றது, இந்த 5000 ரூபா வழங்கப்பட்டவர்கள் என்று சொல்லி இரண்டு குழப்பங்கள் காணப்படுகின்றன. அந்த குழப்பங்களை தெளிய வைப்பதும், தொடர்ச்சியாக யார் இந்த அஸ்வெசுமவை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியுடையவர்கள் என்பது சம்பந்தமான ஒரு பூரண விளக்கத்தையும், ஜனாதிபதி நிதியத்தினால் அண்மை காலமாக வழங்கப்படுகின்ற அதிக லட்சோப உதவிகள் யார் யாருக்கு பெற்றுக்கொள்ளலாம் என்பது சம்பந்தமான மூன்று விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம் என்று இருக்கின்றேன். எனவே இந்த மூன்று விடயங்களையும் பார்த்து நீங்கள் பெரும் பயன் அடையலாம் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் மறக்காமல் அன்போடு கூறுகின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்தும் எமது காணொலியில் இணைந்து கொள்ளுங்கள். அதாவது அஸ்வெசும தொடர்பான ஒரு சிறப்பான விளக்கங்களை நீங்கள் எனது காணொலியில் தொடர்ச்சியாக பெற்று வருகின்றீர்கள். சரியான நேரத்துக்கு சரியான விளக்கங்களை பெற்றுத்தான் உங்களுக்கு தருவதால் சில வேளைகளில் காலதாமதங்கள் ஏற்படுகின்றது. எனவே இந்த மாத கொடுப்பனவான 5ஆம் மாத கொடுப்பனவு, அதாவது மே மாத கொடுப்பனவு வைப்பில் இடப்பட்டிருக்கின்றது. தற்போது அநேகமாக பலர் இதை பெற்றிருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். பலர் இனி பலர் பெறாது விட்டால் அதனை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி உங்களுடைய வங்கிகளில் சென்று அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். கடந்த 4ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் தேதி அன்று உங்களுக்கான மே மாத கொடுப்பனவு வங்கியில் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. இதனை செக் பண்ணி நீங்கள் அந்த உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம், அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளலாம். இதனை விட அடுத்த செய்தியாக மிக முக்கியமான செய்தி ஒன்று, 5000 ரூபா கொடுப்பனவுகளை பெற்று வந்தவர்கள், அதாவது இந்த வகைப்படுத்தலில் கடைசி வகைப்படுத்தலில் இருப்பவர்களுக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றது தொடர்பான ஒரு உண்மையான தெளிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். ஒருவர் 2500 ரூபா எடுத்துக்கொண்டிருப்பவர், இவர் கடைசி வகைப்படுத்தலில் இருக்கின்றார். அதாவது மொத்தம் 4 வகைப்படுத்தல்கள் ஆரம்பத்தில் காணப்பட்டன. முதலாவது வகைப்படுத்தல் 17,500 ரூபா, இரண்டாவது வகைப்படுத்தல் 10,000 ரூபா, மூன்றாவது வகைப்படுத்தல் 5000 ரூபா, நான்காவது வகைப்படுத்தல் 2500 ரூபா. இந்த நான்காவது வகைப்படுத்தலைத்தான் கடைசி வகைப்படுத்தல் என்று சொல்கின்றோம். இந்த கடைசி வகைப்படுத்தல் எடுத்தவர்கள் 2500 ரூபா பெற்றவர்கள், அதிலிருந்து அரைவாசி பணமான 1250 ரூபாவைத்தான் பெற்று வந்திருக்கின்றார்கள். இவர்களுக்குத்தான் தற்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இவர்களுக்கு பின்னர் அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பதவியேற்றதன் போது கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டிருந்தன. அவ்வாறு அதிகரிக்கப்பட்டதன் பொருட்டு இந்த 2500 ரூபா எடுக்கப்பட்டவர்களுக்கு 5000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் 5000 ரூபாவாக ஏற்கனவே எடுத்தப்பட்டவர்களுக்கு அது மாற்றம் இல்லாமல் தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வாறு 5000 ரூபாய் அதிகரிக்கப்பட்டவர்கள் கடைசி வகைப்படுத்தலில் இருக்கின்றவர்கள் ஏற்கனவே 2500 ரூபாய் எடுத்து அதன் அரைவாசியான 1250 ரூபாய் பெற்றவர்களுக்குத்தான் தற்போது இந்த அஸ்வெசும திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இவர்களுக்கு வழங்கப்பட்ட காலம், அதாவது இவர்களுக்கான அந்த வழங்கப்பட்ட தேவை பூர்த்தி அடைந்திருப்பதாக அதன் காரணமாகவோ தென்படவில்லை. அதன் காரணமாக இது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இவர்களுக்கு தற்போது இந்த பணத்தை இனி வரும் மாதங்களில் பெற்றுக்கொள்ள முடியாது. இவர்களுக்கான இறுதி தேதியாக இறுதியாக இவர்கள் பெற்ற கொடுப்பனவான 2500 ரூபா கடந்த 4/4/2025 தேதி இறுதி கொடுப்பனவு இவர்களுக்கு வங்கியில் வைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. தற்போது இவர்களுக்கான அந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது 4ஆம் மாதம் 5ஆம் தேதி 2025 இது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இதனை நீங்கள் சென்று அதனை பரிசோதனை செய்து கொண்டு பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். அதே நேரத்தில் ஏனையவர்களுக்கு, ஏனைய வகைப்படுத்தலில் உள்ளவர்களுக்கு இந்த கொடுப்பனவு தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது முதலாவது வகையினரான 17,500 ரூபா பெற்றவர்கள், இரண்டாவது வகையினரான 10,000 ரூபா பெற்றவர்கள், மூன்றாவது வகையினரான 5,000 ரூபா பெற்றவர்களுக்கு தொடர்ச்சியாக இதனுடைய கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது கடந்த 4ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 தேதி வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. இவர்களும் தற்போது இந்த பணத்தை பெற்றுக் கொண்டிருப்பார்கள் என்று நம்புகின்றோம். எனவே இந்த விடயங்களில் சிலர் குழப்பமடைகின்றார்கள். மாறாக ஆரம்பத்தில் 2500 எடுத்தவர்களுக்கு பின்னர் 5000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டு அதன் அரைவாசியான 2500 ரூபா பெறுபவர்களுக்குத்தான் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மாறாமல் 5000 ரூபா பெற்றவர்களுக்கு இந்த கொடுப்பனவு தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிறுத்தப்பட்டவர்கள் யார் என்று சொல்லி கடைசி வகைப்படுத்தல் யார் என்று பார்க்கின்ற போது கடைசி வகைப்படுத்தல்காரர் தான் இவ்வாறு நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஏனைய வகைப்படுத்தல்காரர் தொடர்ந்து பெற்றுக்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் ஏற்கனவே 5000 ரூபாய் பெற்றவர்களுக்கு தொடர்ந்தும் கொடுப்பனவு வழங்கப்பட்டு கொண்டிருப்பது என்பது இன்னொரு சிறப்பான செய்தியாக காணப்படுகின்றது. ஆக நான்காவது வகைப்படுத்தினருக்குத்தான் இந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மாறாக மூன்றாம், இரண்டாம், ஓராம் வகைப்படுத்தினருக்கு இந்த கொடுப்பனவு தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றது. தற்போது மக்கள் பலருக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது. இவ்வாறு நிறுத்தப்பட்டவர்கள் மீண்டும் தாங்கள் பதிவு செய்து பெறலாமா? அதாவது ஏற்கனவே ஓராம் கட்டம், இரண்டாம் கட்டம் பதிவுகள் போன்று திரும்பவும் மூன்றாம் கட்டம் என்று ஏதாவது ஒரு கட்டம் உள்ளதா? அவ்வாறு ஒரு கட்டம் இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் அதற்கான பதிவுகளை மேற்கொண்டு அதனை பெற்றுக்கொள்ளலாமா என்று சொல்லி மக்கள் பலரில் பல இடங்களில் சந்தேகங்களும் ஐயங்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
இந்த ஐயங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விடை இல்லை என்றே சொல்லலாம். அநேகமாக அரசாங்கம் தற்போது அரசாங்கத்தின் நிலை உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அரசாங்கம் மிகவும் ஒரு பொருளாதார நெருக்கடியுள் இருக்கின்றபடியால் இவற்றுக்கான வழங்கல்கள் தொடர்ந்தும் மீண்டும் ஒரு முறை, அதாவது ஏற்கனவே வழங்கப்பட்டவர்களுக்கு நிறுத்தப்பட்டதன் பின்னர் மீண்டும் ஒரு முறை வழங்கக்கூடிய நிலையில் தற்போதைய அரசாங்கத்தினுடைய நிலை சற்று கடினமாகத்தான் காணப்படுகின்றது. எனவே இவர்களுக்கான மூன்றாம் கட்டம் என்று ஒன்று இதுவரை அறிவிக்கப்படவும் இல்லை. அவ்வாறான ஒரு செயற்பாடுகள் நடக்கப்படுவதற்கான தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவும் இல்லை. எனவே பெரும்பாலும் சாத்தியக்கூறுகள் மிக குறைவாகத்தான் உள்ளது என்பதுதான் எமது கருத்தாக காணப்படுகின்றது. இதைவிட மேலும் நீங்கள் ஓராம் கட்டத்தில் வழங்கப்பட்ட பதிவுகள் யாவும் ஆன்லைனில் இருப்பதன் காரணமாக ஏற்கனவே நீங்கள் பதிவுகள் செய்து ஓராம் கட்டத்தில் பெற்ற கொடுப்பனவுகள் சம்பந்தமாக அனைத்து விடயங்களிலும் கணனிமயப்படுத்தப்பட்டிருப்பதன் காரணமாக அவை ஆன்லைன் சேவையில் இருப்பதனால் நீங்கள் மூன்றாவது கட்டம் என்று ஒரு பதிவுகளை ஏற்படுத்தி விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கின்ற போது உங்களுடைய விண்ணப்பங்கள் அதங்காத NIC அங்கு தரவிறக்கம் செய்கின்ற போது உங்களுடைய ஏற்கனவே நீங்கள் பெற்ற அனைத்து விடயங்களும் அங்கு வெளிக்கொணரப்படும். அதன் காரணமாக உங்களுக்கான கொடுப்பனவுகள் கிடைக்காத சந்தர்ப்பங்கள் தான் கூடுதலாக இருக்கின்றது. ஆனால் இரண்டாம் கட்ட பதிவுகள், அதாவது இரண்டாம் கட்ட பதிவுக்காரர்களுக்கான பதிவு செய்தவர்களுக்கான கொடுப்பனவுகள் யாவும் அந்த பதிவு செய்தவர்களுக்கான பகுப்பாய்வுகள் அது சம்பந்தமான ஒரு முடிவுகள் தற்போது எடுக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் அநேகமாக ஜூலை மாதத்தினுடைய நடுப்பகுதியிலோ அல்லது இறுதி பகுதியிலோ வழங்குவதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஜூலை மாதத்தில் இரண்டாம் கட்டத்துக்கான பதிவுக்காரருக்கான விண்ணப்பதாரர்களுக்கான கொடுப்பனவுகள் அநேகமாக கிடைக்கும். மேலும் மக்களுக்கு இன்னொரு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி, ஜனாதிபதி நிதியம். தற்போது ஜனாதிபதி நிதியம் என்பது ஒரு பேசு பொருளாக காணப்படுகின்றது. இதற்கு முந்தைய காலத்திலும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து மக்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு வந்த முறைகள் காணப்படுகின்றது. அதாவது நோய் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் பல லட்சம் ரூபாய் பணங்களை இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அதாவது சில பரிசோதனைகள், சில சத்திர சிகிச்சைகளுக்கான அந்த கொடுப்பனவு, உதாரணத்துக்காக ஒரு சிறுநீரக மாற்று சிகிச்சைக்கு 10 லட்சம் ரூபாய் தேவையாக இருந்தால் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து அதற்கு உரிய 2/3 பங்கோ அல்லது அரைவாசி பங்கோ நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக 10 லட்சம் ரூபாவாக இருந்தால் 5 லட்சம் ரூபாவையோ அல்லது 7 லட்சம் ரூபாவையோ உங்களுடைய அந்த நோயினுடைய நிலைமைக்கு ஏற்றவாறு இந்த ஜனாதிபதி நிதியம் தற்போது வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஜனாதிபதி நிதியமானது முன்னைய காலங்களில் கொழும்பு போன்ற பகுதிகளுக்கு சென்றுதான் மிகுந்த கஷ்டத்தின் மத்தியில் பதிவுகள் மேற்கொள்கின்ற நிலை காணப்பட்டது. ஆனால் தற்போது இது இலகுபடுத்தப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய கிராம மட்ட உத்தியோகத்தர்களின் ஊடாகவோ அல்லது பிரதேச செயலரின் ஊடாகவோ இந்த கொடுப்பனவுகளை பெறுவதற்கான இலகுபடுத்தப்பட்ட முறைமைகள் தற்போது அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி கௌரவ மாண்புமிகு அனுரா குமார திசாநாயக்காவால் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பல நன்மைகள் இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து மக்களுக்கு வழங்குவதற்கான வகைப்படுத்தல்கள் பல இருக்கின்றது. பல நோய்கள், பல பரிசோதனைகளுக்கான பண கொடுப்பனவு இதில் இருக்கின்றது. இதில் முன்னரும் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம், பின்னரும் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது ஒரு சத்திர சிகிச்சைக்கு முன்னரோ அல்லது சத்திர சிகிச்சைக்கு பின்னரோ அல்லது ஒரு பரிசோதனைக்கு முன்னரோ அல்லது பரிசோதனைக்கு பின்னரோ அது சம்பந்தமான பல லட்சங்கள் ரூபாய் பெறுமதியான அந்த நோயின் தாக்கத்துக்கு ஏற்ற அளவு அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இது சம்பந்தமான பூரண விளக்கத்தை என்னுடைய காணொலியில் நான் வெளியிட்டிருக்கின்றேன். என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் இதனை பெற்றுக்கொள்ளலாம். கணேசன் குரல் என்ற காணொலியில் நீங்கள் சென்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி நிதியம் சம்பந்தமான பூரண விளக்கம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அங்கும் நீங்கள் சென்று இந்த விளக்கத்தை பெற்று பல லட்சம் ரூபாய் பணங்களை நீங்கள் பெற்று உங்களுடைய நோய்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். எனவே பெறுமதியான ஒரு பயனுள்ள தகவலாக அது இருக்கின்றது. மேலும் பல தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை தற்பொழுது உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.